ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
இன்று உன் வராகி அம்மா என்னை கண்டால் நிச்சயமாக உடனே இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் உன் மனதிற்கு சந்தோஷம் தரக்கூடிய செய்தி ஒன்றினை உன் தாயானவள் கொண்டு வந்திருக்கிறேன். எதற்காக நீ ஏக்கத்தோடு தவித்து காத்து நின்று கொண்டிருக்கிறாய்? அந்த நல்ல செய்தியை தான் உனக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்தது நடக்கப் போகிறது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக தான் அம்மா இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் நீ அப்படியே இருக்காமல் அதற்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக அது உன்னை வந்து சேரும். நீ எத்தனை முறை அதை பற்றியே நினைக்கிறாயோ அத்தனை முறை அது உன் அருகிலேயே வந்து கொண்டிருக்கிறது என்பதை அர்த்தமாகும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த வேதனைகள் எல்லாம் உனக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நீ யாரை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ, யாருடைய அழைப்பிற்காக தவித்து நின்றாயோ அவருடைய அழைப்பு உன்னை தேடி வரப்போகிறது. என் குழந்தையே, இன்னும் 2 மணி நேரத்திற்குள் நிச்சயமாக உனக்கு நல்ல குறிகளை நான் காட்டித் தருகிறேன். நீயே உணர்ந்து கொள்வாய் நம் வாழ்க்கையில் ஏதோ மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று. என் தங்கமே, உனக்கே இத்தனை வேதனைகள் மனதில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய உயிரானவருக்கு நிச்சயமாக உன்னுடைய இத்தனை சிந்தனைகள் தான் அவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய உணர்வுகள் தான் அவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இருவரும் ஒருவருக்கொருவர் பிரிந்திருந்தால் நிச்சயமாக ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பிற்கு ஒரு குறைவும் இல்லை. இருவரும் ஒரே உயிரையே வைத்திருக்கிறீர்கள் என்பதை உன் அம்மா நான் நன்றாக புரிந்து கொண்டேன். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களால், உங்களுக்கு சுற்றி இருப்பவர்களால் பல பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, மற்றவர்களின் கற்பனைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் ஏற்படவில்லை. உன்னை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னை பற்றி நீ புரிந்து கொண்ட அளவிற்கு மற்றவர்கள் யாரும் உன்னை புரிந்து கொள்ளப் போவதும் இல்லை. யாருக்கும் அந்த விளக்கத்தை சொல்லி உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்துக் கொண்டிருக்காதே. என் தங்கமே, நீ பயணித்துக் கொண்டிருக்கின்ற பாதையில் நிறைய தடங்கல்கள் உன்னை நோக்கி வரத்தான் செய்யும். நீ ஒவ்வொன்றிற்கும் நின்று பதில் கொடுத்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக நீ எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்பதையே நீ மறந்து விடுவாய். அதனால் தடங்கல்களை ஏற்படுத்துவது அவர்களின் இயல்பாக இருந்தாலும் என் குழந்தை, உன்னுடைய இயல்பு நாம் இதனை கடந்து சென்றால்தான் நம்முடைய இலக்கை அடைய முடியும், நாம் நினைத்த வாழ்க்கையை அடைய முடியும் என்பதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் நீ கடந்து செல்ல வேண்டும். என் தங்கமே, சந்தோஷம் என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கையினை வாழ்வது கிடையாது. அது எல்லோராலும் முடியாத விஷயம் அல்லவா? ஆனால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சரி செய்து சமாளித்து நாம் மீண்டு வர வேண்டும் என்பதை உன் மனதிற்குள் எப்பொழுதும் உறுதியாக நீ நம்பிக்கொண்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ ஒரு விஷயத்தில் இறங்குகிறாய் என்றால் உனக்கு முன்கூட்டியே நிச்சயமாக தெரிந்திருக்கும் அல்லவா? இந்த விஷயம் நமக்கு எத்தனை பிரச்சனைகளை உண்டு பண்ணும், நாம் அதனை எல்லாம் எப்படி சமாளித்து வெளிவர வேண்டும் என்பது. என் தங்கமே, நீ இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து வெளிவரக்கூடிய தைரியத்தை முதலில் வைத்து கொண்டுதான் அதை நீ முதலில் செய்ய வேண்டும். உனக்கு உதாரணத்திற்கு உன் அம்மா சொல்கிறேன் கேள். நீ இப்பொழுது செய்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய உறவு உன்னோடு வந்து சேர வேண்டும் என்று நினைக்கிறாய். இவ்வுறவு உன்னோடு சேர வேண்டும் என்றால் அதற்கு எத்தனை பிரச்சனைகள் மற்றவர்களால் ஏற்படுகிறது, அதையெல்லாம் நீ தாண்டிதானே அதை அடைய முடியும். அப்படியானால் இதற்கான மனப்பக்குவத்தை நீ எப்பொழுதோ உனக்குள் வளர்த்து கொண்டுதான் இந்த காரியத்தில் நீ இறங்கி இருக்க வேண்டும். அதைதான் உன் அம்மா உனக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என் தங்கமே, ஓடுகின்ற நதிகள் எப்பொழுதுமே அதனுடைய பாதையில் பின்னோக்கி செல்வது கிடையாது. அது முன்னோக்கிதான் பயணித்து கொண்டிருக்கும். இந்த நதி போல நீ உன் வாழ்க்கையை அடைவதில் எப்பொழுதும் முன்னோக்கிதான் நகர வேண்டும். கடந்த காலத்தை எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் உன்னுடைய கவனத்தை செலுத்து. நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு நகர்ந்து செல்ல வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் கடந்த காலத்தில் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். யார் வேண்டுமானாலும் உன்னை ஏமாற்றி விட்டு சென்றிருக்கலாம். ஆனால் நிகழ்காலத்தில் இப்பொழுது உன் அம்மா உனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்ற வாழ்க்கை உனக்கு நிரந்தரமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய கையில் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. ஏமாற்றங்களை சந்தித்ததால் மேலும் ஏமாற்றங்கள் ஏற்படுமோ என்று சந்தேகத்தோடு யாரிடமும் பழகக்கூடாது. நிச்சயமாக வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் உனக்கு நல்ல அனுபவங்களை கற்று தந்திருக்கிறது. மீண்டும் அந்த ஏமாற்றங்கள் ஏற்படாமல் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்கமே, ஒரு முட்டாள்தான் தன்னுடைய வாழ முடியாமல் விட்டு போனவனை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு புத்திசாலி என்ன செய்வான் என்று தெரியுமா?
அவனை விட்டு போனவர்கள் வருத்தப்படுகின்ற அளவிற்கு தன் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவான். என் தங்கமே, புதிய வாழ்க்கையாக இது உனக்கு இருக்குமாயின் நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில், உன்னை ஏமாற்றியவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். என் தங்கமே, இந்த எண்ணங்கள் தான் நிச்சயமாக வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு ஏற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிவிடுவது. என் குழந்தையே, யார் என்ன சொன்னாலும் நீ அதை அப்படியே நம்பிவிடக் கூடாது. ஏனென்றால் உனக்கு காதுகள் மட்டும்தான் இருக்கிறதா? மூளை என்ற ஒன்று இல்லையா? என் தங்கமே, யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஒருபோதும் நம்பாதே. அதனுடைய உண்மை தன்மையை என்னவென்பதை முதலில் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யாரை பற்றி சொல்கிறார்கள் என்பதை முதலில் நீ கவனித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கைக்குரியவர்களை பற்றி ஒரு தேவையில்லாத விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் உடனே அதனை அப்படியே நம்பி உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களின் தரத்தை நீ குறைத்து விடாதே. என் தங்கமே, நீ தீர விசாரித்து அதனுடைய உண்மை தன்மை என்னவென்பதை அறிந்துவிட்டால் நீ அந்த காரியத்தில் இறங்க வேண்டும். மற்றவர்களை குறை கூறுவது மிகவும் எளிதான விஷயம். ஆனால் அந்த குறை உண்மை இல்லை, அது பொய் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை சரி செய்வது மிகவும் கடினம். நீ எத்தனை முறை அதற்காக மன்னிப்பு கேட்டாலும் அதற்கான மன்னிப்பு உனக்கு ஒருபோதும் கிடைக்காது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உன் மீது உண்மையான நம்பிக்கை வைத்து உன்னோடு பழகுபவர்களின் மனதினை ஒருபோதும் வேதனைப்படுத்தி விடாதே. நீ நடந்து கொள்ளக்கூடிய செய்கின்ற செயலின் உண்மையும் நேர்மையும் இருப்பதினால்தான் அவர்கள் நான் இப்படிதான் என்று கர்வம் கொள்கின்றார்கள். அதில் ஒரு தவறும் இல்லை என்பதை நீ புரிந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்த வேண்டும். பிரச்சனைகள் ஏற்படுகிறது, அவர்களுக்கு கர்வம் அதிகமாக இருக்கிறது, அதனால்தான் இந்த பிரிவினை ஏற்பட்டது என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். அதற்கான காரணத்தை தான் உன் அம்மா உனக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். என் தங்கமே, என்றும் நேர்மை அதிகமாக இருக்கும் இடத்தில் சற்று கர்வம் அதிகமாக தான் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒருபோதும் தவறாக நினைக்காமல் உண்மை என்னவென்பதை அறிந்துவிட்டால் நீ உன்னுடைய செயல்களை செய்ய தொடங்க வேண்டும். வாழ்க்கையில் மற்றவர்களை எல்லாம் குறை சொல்கின்ற அளவிற்கு நமக்கு தகுதி இல்லை என்று யார் நினைக்கிறாரோ அவர்தான் இந்த வாழ்க்கையை முழுமையாக புரிந்து வைத்தவர் என்று அர்த்தம். ஏனென்றால் இன்னொருவரை குறை சொன்னால் உன்னை குறை சொல்வதற்கு உன் பின்னால் எத்தனையோ பேர் நின்று கொண்டிருப்பார்கள் என்பதை வாழ்க்கை கற்றுத்தந்த பாடத்தில் நன்றாக அனுபவித்து பெற்றுவிட்டார் என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, பொய் என்ற கவசம்தான் தன்னை காக்கும் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை உண்மை என்ற ஆயுதம் ஒரு நாள் நிச்சயமாக உடைத்தெறிந்து விடும் என்பதை அவர்கள் மறந்து விட்டுகிறார்கள். என் தங்கமே, வாழ்க்கையில் பொய்யான உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதை விடுத்து உன் மீது நம்பிக்கை கொண்ட உறவுகளோடு எப்பொழுதுமே நல்ல அன்போடு நீ வாழ வேண்டும் என்று உன் அம்மா உனக்கு நல்ல ஆசீர்வாதங்களை வழங்குகிறேன். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உறவோடு நல்ல நட்போடு இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா ஆசைப்படுகிறேன். என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற மனஸ்தாபங்களை எல்லாம் விடுத்து உன்னுடைய உறவுக்கு நிச்சயமாக இன்று நல்ல மகிழ்ச்சியை கொடுத்துவிட வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னை தேடியும் இன்று உன் உறவிடம் இருந்து நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கிறது என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.